குழந்தை பிள்ளைகள் நிற்கிறோம். ஆனால் தண்ணிகள் எல்லாம் போய் நிற்கிது. இதுதான் வீடு பாருங்க. இது வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்கு.
தண்ணிக்கு இருக்கிறோம்.
தண்ணி எல்லாம்.
எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆ.
பால்மா உதவி செய்யுங்க.
ஆ, சரி, ஓகே.
சாப்பாடு வேற பிந்தினால் மாத்தி கொடுத்தாலும் குடிச்சிட்டு பேச இருப்பினா.
வீடுகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இந்த இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும். வந்து அது மூன்று பிள்ளைகளோட இருக்கிறேன். அதாவது என்னால் இயன்ற ஒரு சிறுதுவ பணத்தை கொடுக்குறேன். நீங்களும் இப்படி உதவி செய்யணும். ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் புத்தூரிலே அமைந்துள்ள வீரவாணி என்ற இடத்திற்கு நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இந்த கிராமத்திலே இருக்கின்ற மக்கள் மிகுந்த கஷ்டத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றி வர மக்கள் குடியிருப்பு பகுதிகளெல்லாம் தண்ணீரிலே மூழ்கியுள்ளது. அந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதியிலெல்லாம் தண்ணீர் பாய்ந்து மக்களுடைய அந்த வீட்டிலே இருக்க முடியாத சூழ்நிலையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது புத்தூர் வீரவாணி என்னும் கிராமத்திற்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாதை ஃபுல்லாக முழுக்க தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே தண்ணி போயிருக்கு பாருங்க. இந்த வீடெல்லாம் தண்ணீர் எல்லாம் நிரம்பி அங்கால பாருங்க. இது இந்த பாதையால் அந்த கிராமத்துக்கு, வீரவாணி கிராமத்துக்கு போகிறது. அதில் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கிறா. அந்த அம்மாட்ட கேட்டு பார்ப்போம், என்ன மாதிரி இந்த இடங்கள், என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்குது, என்னென்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லி அந்த அம்மாட்ட கேட்டு பார்ப்போம். வாங்க. வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி நிற்குதோ?
வீடுகளுக்கு எந்த தண்ணி இதெல்லாம் பாதை ஒழுங்கு முழுதும் தண்ணி.
வீடு உள்ளுக்கெல்லாம் போயிட்டு தண்ணி. வீடு சுற்றி வர எத்தனை கிராமத்துக்குள்ள?
இதுக்குள்ள 25 30 பேர்.
25 பேர். எல்லாரும் இப்படி இடம்பெயர்ந்த ஆக்கள், இடம்பெயர்ந்து வேறு பள்ளிக்கூடங்களில் போய்
எல்லாம் இருந்த இருந்த இடங்களே இருக்குது எல்லாம். என்ன சார்?
தண்ணி வீடுகளுக்குள்ளே உள்ளுக்கு போயிட்டா இல்லை?
உள்ளுக்கும் தண்ணி இங்கே எங்கள் அண்ணன் வீடுகள் எல்லாம் உள்ளுக்கும் போட்டு தண்ணி.
உள்ளுக்கு எல்லாம் போட்டு தான். சரி சரி. வெள்ளத்திலே மூழ்கி இருக்கும் புத்தூர் வீரவாணி கிராமத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் குடியிருப்பு பகுதிகள் முழுவதுமாக நீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் நீர் வெள்ளமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மக்களுக்கு அந்த அடிப்படை வசதிகள் அற்ற நிலையிலே தான் தற்போதும் இந்த கிராமத்திலே மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் சென்று இந்த மக்களுடைய பிரச்சனைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் இந்த மழை காலத்திலே அவர்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள் அதுகளுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டு அந்த உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்கோ. இந்த வீரவாணி கிராமத்திலே மக்கள் குடியிருப்பு பகுதிகளெங்கும் தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வீடுகளிலே மக்கள் வசிக்க முடியாத தண்ணீர் அவ்வளவு நிறைந்து மக்கள் பாவனைக்கற்ற ஒரு பிரதேசமாக இந்த புத்தூர் வீரவாணி கிராமம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரசு அதிகாரிகள் சென்று இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து மக்களுக்கு என்னென்ன தேவைகள் மற்றும் அவர்களுக்கு தற்போது இந்த மழை காலத்திலே இந்த பாருங்க வீடுகள் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தண்ணி நிரம்பி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிருக்கு. அவைகள் அந்த தண்ணி குடி தண்ணீர் அதுகளெல்லாம் பாவிக்க இயலாது. ஏன்னாடா அந்த தண்ணீர் அந்த தூர இடங்களில் கழிவு நீர் வந்து அவை இந்த கிணறுகளுக்குள்ளே போனோன்னே அந்த தண்ணியில் பாவிக்க முடியாத காரணத்தால் இருக்கின்றது. இதுக்குள்ளே பாருங்க ஒரு அண்ணன் நிற்கிறார். அவர்கிட்ட கேட்டு அறிஞ்சு கொள்வோம் என்னென்ன மாதிரி இந்த கிராமத்தில் என்னென்ன தேவை என்று கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வாங்க.
புத்தூர் கிழக்கு வீரவாங்க.
வீரபாணி, வீரபாணி.
வீரவாணியா? இதுக்குள்ள என்ன இல்ல உள்ள வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துட்டேன்.
ஓ, வீட்டுக்குள்ளே தான் தண்ணி. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் உறங்காத உள்ளுக்கு தண்ணி.
உள்ளுக்கு எல்லாம் தண்ணி போயிருக்கு என்ன? இங்க பாருங்க, வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி உள்ளுக்கு எல்லாம் போயிருக்கு. மக்களுடைய குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் தண்ணிக்கெல்லாம் மிதக்குது பாருங்க. எல்லாம் நீங்க இடம்பெயர்ந்து வெளியிடம் போய் போயிலே வேற இடங்களுக்கு?
நாங்க போகல. இந்த கட்டி கொண்டு இருக்குது, அதுல படுக்கிறது.
யாரும் உதவி திட்டங்களா அப்படி யாரும் செய்ய?
இல்லை, சாப்பாடு கொண்டாந்து தெரிவினம். பொதி கொண்டாந்து தந்தவை முந்தனா.
இது டாக்டர் அர்ச்சனா அரசு வந்தார் ஆகமான இதுல வந்து உதவி செய்த
பார்த்துட்டு போயினா.
இன்னும் வேற இல்லைண்ணா.
சாப்பாடு தந்த.
சாப்பாடு எல்லாம் கொண்டு தந்தது. சரி. இஎஸ்ஆக்கள் வந்து பார்த்து.
ஓ, பார்த்து.
உதவி திட்டம் ஒன்றும் செய்யல.
இனித்தானே செய்வினம், பார்த்துட்டு போனவே.
சரி. சுத்தி வரையெல்லாம் தண்ணி வந்திருக்கு நம்மளோட வீடுகள். இந்த குழந்தை பிள்ளை நிற்கிறேன் என்ன தண்ணிக்குள்ள. எல்லா இடம் சுத்தி வர தண்ணி நிற்கிது. இது என்ன வயல்கரை பகுதியோ? இது வயல் பகுதியோ இல்ல?
ஓ, அங்கால குளம் இருக்கு.
குளம்.
ஓ, கொஞ்சம் பாதுகாப்பா மழை என்றா தண்ணி.
தண்ணி வந்துடும்.
இந்த முறை தான் கூட, இதுக்கு முன்ன அப்படி வாரையில, இப்போ மழை கூட தானே இந்த முறை.
மழை கூடினதெல்லாம் வந்து.
ஓ.
சரி, சரி அண்ணா. சரி. இது வேற யாரும் பார்த்து உதவி செய்கிறார்கள், உதவி செய்யுங்க. இங்கே எல்லாம் தண்ணி உங்களுக்கு பாஞ்சு எல்லா இடமும் தண்ணி வந்திருக்கு. இந்த சின்ன பிள்ளைகள நிற்கிறா. மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள்ள எல்லாம் தண்ணி வந்திருக்கு. வீட்டுக்கெல்லாம், இந்த வீடுகளுக்கெல்லாம் மக்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இதுல பாருங்க, ஒரு அக்காண்ட வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்குதான், கூட்டிக் கொண்டு போறா பாருங்க. சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கணும், அதுக்குள்ள தண்ணிகள் எல்லாம் இந்த வீடுகளுக்கு எல்லாம் போயிருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு வீடு.
எல்லாம் அந்த சின்ன அந்த கொட்டில் கொட்டில் வீடுகளாக தான் இருக்குது. வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி போயிருக்கு பாருங்க. தான் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் நிக்கணும், குழந்தை பிள்ளைகள் நிக்கணும். ஆனா தண்ணிகள் எல்லாம் போய் நிக்குது. இதுதான் வீடு பாருங்க. இது வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்கு. வழக்கு அது என்ன மாதிரி இருக்கு? உங்க வீட்டுக்குள்ள தண்ணிகள் எல்லாம் வந்து
தண்ணி வீட்டுக்கு வந்து சமைக்க இயலாது, சாப்பாடு தருவி நாங்க கொண்டு வந்து தேத்தண்ணிகள் தான் குடிக்க இயலாது, தேத்தண்ணி வைக்க இயலாது வீட்டுக்குள்ள தண்ணி.
உள்ளு இந்த உள்ளு அரை அரைக்குள்ள எல்லாம் போட்டு
அதுக்கு போய் பக்கத்து வீடுகள போய் படுக்கிறோம் நாங்க. வீட்டுக்கு குழந்தை பிள்ளைகளை வச்சுக்கொண்டு படுக்க இயலாது தண்ணி.
இல்ல பள்ளிக்கூடங்கள் அளவுல போய் இருந்த நீங்களோ இல்லையா? அப்படி
இல்ல.
தண்ணியில தான் நிக்குது ஏன்னா எல்லா இடமும். வேற உங்களை வீட்டு திட்டங்கள் அப்படி ஒன்றும் தெரியலையா?
இல்ல, இல்ல, எதிரையில ஒரு வீடு உதவி செய்தாலே காணும் உங்களுக்கு. பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இவ்வளவு கஷ்டம்.
வீட்டு திட்டம் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இது சின்ன கொட்டிலும் பாம்புகள் எல்லாம் சின்ன பிள்ளைகள்
பயந்துதான் பக்கத்துல போய் படுத்துனாங்க. பக்கத்து வீடுகள் போய் படுத்து பால்மா உதவி செய்தாலே காணும், சமைக்க தேவையில்லை.
இதுக்குள்ள எல்லாம் சின்ன பிள்ளை எல்லாம் நிக்கிறேன் பாருங்க.
பால்மா உதவி செய்தாலே காணும். பிள்ளைகள் பசியில இருக்கிறோம். சாப்பாடு வேற பிந்தினால் மாத்தி கொடுத்தாலும் குடிச்சிட்டு பேசாது இருப்பினா. மூன்று சின்ன பிள்ளையா, மூன்று சின்ன பிள்ளைகள் தான்.
வீடுகளும் நல்ல இது இல்லை.
ஓ ஓ, நல்ல வீடு.
பாம்பு பூச்சி எல்லாம் இருந்தாலும்
ஓ.
எல்லாம் சின்ன ஆக்கள் தான் எல்லாம் நிக்கணும். ஆனா தண்ணி எல்லாம் நிக்க வந்திருக்கு பாருங்க. எல்லா இடம் குடிமனை எல்லாம் இடம் வந்திருக்கு. அது என்ன மாதிரி தண்ணி?
தண்ணிக்கு இருக்கிறோம்.
தண்ணி எல்லாம்
எங்களுக்கு உதவி செய்யுங்க.
பால்மா தாங்க. பால்மா உதவி செய்யுங்க.
பால்மா உதவி செய்யுங்க.
சரி ஓகே. சின்ன பிள்ளைகள் தண்ணி எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து நிற்கணும். அதை பார்த்து நிற்கிற உறவுகள் அவைகளை பார்த்து உதவி செய்யுங்க. கட்டாயம் உதவி செய்யுங்க. பாவம் அவைகள் எல்லா இடம் தண்ணி வந்திருக்காங்க. இந்த பகுதி எல்லாம் தண்ணி வந்திருக்குது. சின்ன பிள்ளைகள் பாருங்க, சின்ன பிள்ளைகளோட இந்த அந்த அக்கா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறா பாருங்க. இதுல இந்த குடிமனைக்குள்ள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அக்கா அந்த தண்ணிக்குள்ள பாருங்க, மூன்று பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கிறா. தண்ணிக்குள்ள பாம்பு பூச்சிகளுக்குள்ள வந்து இப்படி தண்ணிக்குள்ள உள்ளுக்கு எல்லா இடம் சுத்தி வர இந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சுத்தி வர இந்த பாருங்க வீடுகளை எல்லாம் தண்ணி போய் மக்கள் அந்த பாவிக்க இல்லாம இருக்குது. சின்ன கொட்டில ஒரு வீட்டு திட்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, வீட்டு திட்டமும் இல்லை. அந்த மூன்று பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. இப்படி இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் இப்படி இது எந்த இடத்துல இருக்குங்க?
இது வீரவாணி.
வீரவாணி, புத்தூர் என்ன?
புத்தூர் வீரவாணி.
புத்தூர் வீரவாணி இடத்துல இருக்கிறோம். அவைகளுக்கு வந்து இதை உதவி இப்படி கிராம சேவையர், அரச ஊழியர்கள் வந்து இந்த நிலைமையில பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டு என்னால் இயன்ற ஒரு சிறுதுவ பணத்தை அவையில கொடுக்குறேன். நீங்களும் இப்படி வந்து அதில் சாப்பாடுகள் மற்றும் அதில் பால்மா அதில் தேவையாக இருக்குதான். உங்களால் இயன்ற உதவிகளை அதில் செய்து சாப்பாடுகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை கட்டாயம் வழங்குங்க. வீடுகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இந்த இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும் வந்து அது மூன்று பிள்ளைகளோட இருக்கிறேன். அதாவது என்னால் இயன்ற ஒரு சிறுதுவ பணத்தை கொடுக்குறேன். நீங்களும் இப்படி உதவி செய்யணும். சரி என்ன? சரியா, என்னால் இயன்ற ஒரு சிறு தந்திருக்கேன்.
நன்றி அண்ணா. நீங்களாச்சும் பிள்ளை பால்மா வேண்டாம் வேண்டாம் தந்திருக்கிறீங்க, நன்றி. அப்படி எல்லாரும் செய்து நம்மண்டா.
இப்படி உங்களை வீட்டு திட்டம் தந்தாலே நல்லா வேணும். இப்படி இவ்வளோ
வீடு ஒண்ணு சின்ன வீடா கட்டி தந்தா கூட பரவாயில்லை. இப்ப கட்டுற வசதி எங்கிட்ட இல்லையா, அப்படி கஷ்டம். அவையாச்சும்
வீட்டு திட்டம் இதெல்லாம் தெரியல உங்களுக்கு?
இல்லையண்ணா, தெரியலையே ஒண்ணும். ஒரு வீடு தந்தாலே காணும், வேற ஒண்ணும் செய்ய தேவையில்லை. பிள்ளைகளை
கஷ்டம் தான். சின்ன பிள்ளைகளாம் இந்த பாருங்க, இப்படி வீடுகளை பாருங்க, உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. சின்ன வீடுகள்லாம் சின்ன கொட்டில்களுக்கெல்லாம் இந்த இருக்கின பாருங்க. இந்த உள்ளூர் கொட்டிலுக்கெல்லாம் அந்த அக்கா இதெல்லாம் வீடு அதுக்கெல்லாம் இருக்கணும் எல்லாரும். கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும் பாருங்க. இதில் பார்த்து நிற்கிற ஒரு உங்களால் இயன்ற ஒரு உதவி செய்த வெளியில் பாருங்க, ஒரு வீடுகள் வீட்டு திட்டம் கொடுத்து அதை உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டு. சரி, நன்றி எனக்கா. ஓகே.
நன்றி அண்ணா, நன்றி.